இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் Swamynathan Jothidariன் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல மாதங்களில் மகத்துவம் நிறைந்தது மாசி மாதம். மாதங்களில் மாசி மாதத்தினை கும்ப மாதம் என்று அழைப்பார்கள். இவ்வளவு மகத்துவம் நிறைந்த மாசி மாதத்தில் மாசி மகம், சிவராத்திரி, மாசி அமாவாசை மற்றும் காரடியா நோன்பு போன்ற புண்ணிய நிகழ்வுகள் பலவும் வருகின்றன. மாசி மாத விழாக்கள் குறித்தும் அதன் அற்புதங்களை பற்றியும் இந்த பதிவு மூலம் தெரிந்து கொள்ளலாம் மக்களே. அதற்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பதிவுக்குள்ள போயிடலாம். மாசி மாத பௌர்ணமி இந்த ஆண்டு மாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது வியாழக்கிழமை பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாசி பௌர்ணமி வருகிறது. இத்தினத்தில் இறைவனை வழிபாடு செய்வதால் நன்மை உண்டாகும். அண்ணாமலையாரே வள்ளலான் என்ற தன் பக்தனுக்கு திதி கொடுத்து வழிபாடு செய்தது மாசி மாத பௌர்ணமி தினத்தில் தான். எனவேதான் வழக்கமாக அமாவாசையில் செய்யும் சிராத்த காரியங்களை அன்று செய்வது விசேஷம் என்று சொல்லப்படுகின்றது. அடுத்ததாக மாசி மகம். மாசி மகம் மாசி மாதத்தில் பௌர்ணமியை ஒட்டி வரும் மக நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகின்றது. இந்நாளில் மக்கள் கடல், ஆறு, நதி உள்ளிட்ட நீர்நிலைகளில் புனித நீராடுவார்கள். அந்த வகையில் வரும் பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, அதாவது மாசி இருபத்தி எட்டாம் தேதி மாசி மகத்தன்று இறைவனை தரிசனம் செய்தால் நற்பலன்கள் கிடைக்கும். பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை கும்பகோணத்தில் மகாமகம் வெகு சிறப்பாக நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது. இவ்விழாவே வட இந்தியாவில் கும்பமேளா என்ற பெயரில் நடைபெறுகின்றது. மாசி சங்கடஹர சதுர்த்தி மாசி மாதம் நாலாம் தேதி, அதாவது ஞாயிறு அன்று பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாசி சங்கடஹர சதுர்த்தி வருகின்றது. இந்நாளில் விநாயகர் பெருமானை வழிபட எல்லா தோஷங்களும் நீங்கி நற்பேற்றினை பெறலாம். அடுத்ததாக மகா சிவராத்திரி. மாதந்தோறும் வரும் சிவராத்திரி மிகவும் விசேஷமானது. அதிலும் மாசி மாதத்தில் வரும் மகா சிவராத்திரி இன்னும் விசேஷமானது. பிற மாதங்களில் வரும் சிவராத்திரியின் போது விழித்திருந்து இறைவனை வழிபடாதவர்கள் இந்த மாசி மாத மகா சிவராத்திரி நாளில் வழிபாடு செய்தால் ஆண்டு முழுவதும் சிவராத்திரி வழிபாடு செய்த பலன்கள் கிடைக்கும். அந்த வகையில் வரும் இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, அதாவது மாசி பதினாலாம் தேதி அன்று அனைத்து சிவ ஆலயங்களிலும் மகா சிவராத்திரி வெகு விமர்சையாக கொண்டாடப்பட உள்ளது. மாசி அமாவாசை. மாசி மாதத்தில் வரும் அமாவாசை மிகவும் புண்ணிய பலனை தரக்கூடியது. அதன்படி மாசி மாதம் பதினைந்தாம் தேதி, அதாவது வியாழக்கிழமை இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாசி மாத அமாவாசை வருகின்றது. காரடியான் நோன்பு. வீரமும் விவேகமும் பக்தியும் உடைய பெண்ணான சாவித்திரி யம தர்மனிடம் இருந்து கணவனை திரும்ப பெற நோற்ற நோன்பே காரடியான் நோன்பாகும். இந்நோன்பு மாசி கடைசி நாளில் ஆரம்பிக்கப்பட்டு பங்குனி முதல் நாளில் முடிக்கப்படுகின்றது. அமிர்தம் நிறைந்துள்ள மாதம். இந்தியாவில் உள்ள அனைத்து புண்ணிய தீர்த்தங்களிலும் சமுத்திர கரையிலும் புனித நதியிலும் மாசி மாதத்தில் அமிர்தம் நிறைந்திருப்பதாக புராணங்கள் கூறுகின்றன. இதன் காரணமாக தான் நீர்நிலைகளில் புனித நீராடுவதை இந்துக்கள் பழக்கமாக கொண்டுள்ளனர். கும்பமேளா கொண்டாட்டம். இந்து சமயத்தினரால் ஒவ்வொரு பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நான்கு இடங்களில் கொண்டாடப்படுகின்றது. இந்தியாவில் அலகாபாத், ஹரித்வார், உஜ்ஜைன் மற்றும் நாசிக் ஆகிய நான்கு ஊர்களில் உள்ள ஆற்று படுகையில் நடைபெறும். கங்கையில் நீராடுவதால் தங்களின் பாவங்கள் விலகி மோட்சம் கிடைக்கும் என்பது இந்துக்களின் நம்பிக்கையாக இருக்கின்றது. மாசி மாதத்தில் நாம் செய்யும் எந்த காரியமும் இரட்டிப்பு பலன்கள் தரும். மாசி மகத்தன்று விரதமிருந்து இறைவனை நம்பிக்கையோடு வழிபட்டு வந்தால் வாழும் வரை ஆரோக்கியத்தோடு உலகையே ஆளக்கூடிய ஆசி கிட்டும் என்பது ஐதீகம். மகாவிஷ்ணு மிக முக்கிய பத்து அவதாரங்களில் மூன்றாவது அவதாரமாக வராக அவதாரம் எடுத்து உலகை காப்பாற்றியது இந்த மாசி மாதத்தில் தான் என்பது மாசி மாதத்திற்குரிய கூடுதல் சிறப்பாகும். சாவித்ரி தன் கணவனை உயிரை யமனிடமிருந்து மீட்ட மாதம். சத்தியவான் மரணமடைய அவனது உயிரை கவர்ந்து சென்ற யம தர்மராஜாவிடம் மன்றாடி போராடி வாதம் செய்து தன் கற்பின் சக்தியினால் தன் கணவனின் உயிரை திரும்ப பெற்றாள் சாவித்ரி. இந்த சம்பவம் மாசி மாத கடைசி தினத்தில் நிகழ்ந்ததாக ஸ்ரீமத் மகாபாரதம் கூறுகின்றது. இப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த மாசி மாதத்தில் நாமும் இறைவனை பிரார்த்திப்போம், பலனை அடைவோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.